எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு மெசேஜஸ் தெரியுமா? அன்பு அப்படியே ஷவர் பண்றீங்க. என்னால thank you கூட சொல்ல முடியல உங்களுக்குலாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு தேங்க்யூன்ற வேர்ட்ல முடிச்சிட்டா. கொட்டுறீங்க லவ். நான் மெசேஜஸ் அவ்வளவு பார்த்து நான் மேக்ஸிமம் நிறைய ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். யூஎஸ்ல இருந்து, யூகேல இருந்து, ஸ்ரீலங்கால இருந்து, பாரிஸ்ல இருந்து எக்கச்சக்கமான மெசேஜஸ் குமிஞ்சிட்டு இருக்குது. சத்தியமா சொல்றேன், சுத்தமா எக்ஸ்பெக்டே பண்ணல. உள்ள இருக்கும்போதுதான் ஒன்னே ஒன்று தான் நினைச்சேன், வெளில வரும்போது என்ன வந்தாலும் ஸ்மைல் பண்ணிட்டு ஒரு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா வெளில வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியா திறந்தா ஐயோ லவ் அப்படி கொடுக்குறீங்க எனக்கு நீங்க. இது ஒரு மாதிரி கனவா நிஜமானே எனக்கு தெரியல. சீரியஸா அவ்வளோ லவ் எனக்கு கொடுத்துருக்கீங்க, எக்ஸ்பெக்டே பண்ணலன்னு. Thank you so much. First உங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் நான். இந்த ஜேர்னில வந்து அவார்ட் கிடைச்சதை கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன்னு தெரியல. ஆனா நீங்க கிடைச்சதுதான் எனக்கு பெரிய ஒரு அவார்டா இருக்குது. சீரியஸா சொல்றேன், நீங்க கிடைச்சதான் எனக்கு ரொம்ப பெரிய அவார்டு. ஆக்சுவலா நீங்க தான் என்னோட ஸ்ட்ரென்த். இப்ப நான் இப்படி இருக்க, இப்படி ஃபீல் பண்றது காரணமே நீங்க தான். நீங்க மட்டும்தான். Love you all. சீரியஸா சொல்றேன், love you so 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 much. நான் தெரியல, எனக்கு வேர்ட்ஸ்ல எனக்கு வர மாட்டேது. சீரியஸா ஓவர்வெல்மிங் பண்ணிட்டீங்க என்ன நீங்க. Love you all. எனக்கு உங்களெல்லாம் மீட் பண்ண ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்கு தனியா உட்காந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சீக்கிரமா நான் அதெல்லாம் பிளான் பண்றேன். கண்டிப்பா உங்க எல்லாத்தையுமே நான் மீட் பண்ணி நான் எனக்கு உங்ககிட்ட பேசணும். சீக்கிரமா மீட் பண்ணி பேசுவோம். நேர்ல தான் எனக்கு பேசணும்ப்பா. எனக்கு உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் நேர்ல பேசணும் எனக்கு. And thank you so much. இவ்வளோ ஒரு பயங்கரமா ஒரு சப்போர்ட் கொடுத்து ஒரு என்ன ஒரு மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ண வச்சிட்டீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இத்தனை நாள் ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணியிருப்போம், அதுக்கு நல்லா இருக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம ஒரு சின்ன கமெண்ட்டுக்கு ஒரு எதிர்பார்த்திருப்போம். அதெல்லாம் உடச்சு வாடா ராணவா அந்த வேர்ட்லாம் சொல்லி கூப்பிடும் போதெல்லாம் எமோஷனல் மூமெண்ட் பயங்கரமா திருப்பி சொல்றேன். Love you, love you, love you all. இந்த பயணம், இந்த பிக் பாஸ் பயணம் முடிஞ்சிருக்கு எனக்கு. ஆனா இதுக்கப்புறம் என்னோட பயணம் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு நான் நினைக்கிறேன். உங்க சப்போர்ட்டோட கண்டிப்பா உங்க கூட சேர்ந்து நான் உள்ள இருக்கும்போது ஒன்று சொன்னேன், அப்பா கண்டிப்பா ஒரு நாள் I will make you all proud அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்ப சொல்றேன், உங்களுக்காக I will make you all proud. சீரியஸா love you so much guys. Love you, love you.